அனைவருக்கும் வணக்கம். பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு பம்மலில் கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தின் எட்டாம் ஆண்டு விழாவில் கவியரின் புதல்வர் திரு கண்மணி சுப்பு அவர்கள் ஆற்றிய அற்புதமான உரை இக்காணொலியில் அனைவரும் கண்டு கேட்டு ரசித்து மகிழுங்கள். என்றும் அன்புடன் ஏ நாகப்பன்.
தலைவர் ஜெயராமன் அடிகளார் அவர்களே, கலியுக சரஸ்வதி சரஸ்வதி ராமநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய கவியரசரின் ஒப்பற்ற நண்பர் கோவி செழியன் அவர்களே, திரு பம்மல் நல்லதம்பி அவர்களே, இங்கே பட்டிமன்றத்திலே பங்கு கொள்ள வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, கண்ணதாசன் கலை இலக்கிய மையத்தை சார்ந்த அனைத்து தோழர்களே, அருமை சகோதரர் காவிரி மைந்தன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பம்மல் கலை இலக்கிய மன்ற மையத்தின் எட்டாம் ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு காவிரி மைந்தன் அவர்களும் அவருடைய தோழர்களும் கவியரசரின் புகழை பரப்புவதற்காக அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உண்மை தெரியும். ஆகவே கண்ணதாசன் சிலையின் நிறுவிய புகழ், சிலையை நிறுவிய புகழ் அவர்களையே சாரும். ஆகவே ஆகவேதான் நான் இவர்கள் மீது அன்பு கொண்டு என்று சொல்வதை விட கொஞ்சம் அனுதாபம் கொண்டு இவர்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் ஒத்துழைப்பு தருவதுண்டு. இதுவரை பம்மல் கலை இலக்கிய மையம் வேறு இடங்களில் நடத்திய விழாக்களிலே எல்லாம் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். முதல் முறையாக பம்மலுக்கு வந்திருக்கின்றேன். அதிலே எனக்கு ஒரு மனநிறைவு. பட்டிமன்றம் எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனால் நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை. டாக்டர் மன்னிரா ஜெயராமன் அவர்கள் என்னுடைய பழைய நினைவுகள் சிலவற்றை கிளறிவிட்டதால் நான் ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். நான் திரையுலகில் என்னுடைய வாழ்க்கையை தொடங்கியது என்னுடைய தந்தையாரின் உதவியாளராகத்தான். பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் உதவியாளராக இருந்தார். அவர் விலகிச் சென்றதற்கு பின்னாலே நான் உதவியாளராக வந்து சேர்ந்தேன். அதற்கு பிறகு தந்தையின் நிழலிலே வளரக்கூடாது என்பதற்காக நானும் முடிவெடுத்து அவரும் முடிவெடுத்து நான் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்களிடம் உதவியாளனாக சென்று சேர்ந்தேன். ஒரு ஐந்தாண்டு காலம் அந்த பள்ளியிலே பயின்று நான் தனிப்பட்ட முறையிலே படங்களை இயக்கத் தொடங்கியிருந்தேன். கவியரசர் அவர்கள் நான் சம்பந்தப்பட்ட படங்களை பார்த்திருக்கிறார்கள். நன்றாக இருந்த பட்சத்தில் வாழ்த்தியிருக்கிறார்கள். நன்றாக இல்லை என்றால் அந்த அபிப்பிராயத்தையும் வெளிப்படவே சொல்லியிருக்கிறார்கள். நான் இயக்கிய முதல் திரைப்படம் அன்புள்ளாத்தான். மறைந்த ஊர்வசி சோபா சோபா அவர்கள் கதாநாயகியாக நடித்த படம். அந்த படத்தை நான் எடுத்து முடித்தவுடனேயே முதலிலே என்னுடைய தந்தைக்கு தான் போட்டு காட்டினேன். படத்தை பார்த்த பிறகு அதில் என்னுடைய இளைய சகோதரன் கலைவாணன் தான் கதாநாயகன். இது ரெண்டு பேருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அதனால ரெண்டு பேருமே நாங்கள் ப்ரொஜெக்ஷனுக்கு போயிருக்கிறோம். அப்பா என்ன சொல்ல போறாருங்கிற ஒரு ஆர்வம். படம் முடிஞ்சது. படம் முடிஞ்ச உடனே சைலண்டா வெளியில வந்தாரு. என்ன சொல்ல போறாரோன்னு இருந்தது. ஒண்ணுமே சொல்லலை. அதனால நானே முன்னாடி முன்னாடி போய் நின்று ஏதாவது சொல்லுவாருன்னு. கடைசியில சொன்னாரு, நீ பாலச்சந்தரை விட்டு இவ்வளவு சீக்கிரம் வந்தது தப்புடா, இவ்வளவு சீக்கிரம் வந்தது தப்புன்னாரு. திரும்பி என் தம்பியை பார்த்தாரு, நீ இவன் டைரக்ஷனில் நடிச்சது தப்புடா அப்படின்ட்டு போயிட்டார். அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. ஏனால் ஏனென்றால் திரைப்படத்துறையில் அத்தனை ஆண்டு காலம் இருந்த கவியரசருக்கு ஜனங்களுடைய ரசிகர்களுடைய நாடி துடிப்பு நல்லா தெரியும். நான் அந்த படத்தை வந்து நல்ல முறையில் இயக்கலைங்கிறது அவருக்கு தெரியாது. நேரடியாக சொல்லாமல் நீ இன்னும் கொஞ்சம் காலம் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக அப்படி சொன்னார்கள். அன்றைக்கு அதை நான் வேதவாக்காக எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு திரைப்படங்கள் நான் முழுமையாக பயிற்சி அடைகிற வரையில், பக்குவம் பெறுகிற வரையில் இயக்குவதில்லை என்கிற வைராக்கியத்தோடு நான் கதாசிரியனாக, வசனகர்த்தாவாக என்னுடைய பரிணாமத்தை மாற்றிக்கொண்டு இன்றைக்கு வரை இன்னமும் நான் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் இயக்குனர் ஆவதற்கு இன்னும் முழுமையாக நான் பக்குவப்படவில்லை என்பதால் நான் பொறுமையாக காத்திருக்கிறேன் என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.